ஆட்டுக்குட்டியும் அவசர புத்தியும் இன்றைக்கி நம்ம எபிசோடில் பார்க்க போகிறது இதோ பாருங்கள், இதை மாதிரி ஒரு அவசர புத்தி உள்ள ஒரு ஆட்டுக்குட்டியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கதை. இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான், கொஞ்சம் பொறுமையாகவே கேளுங்க. அவசர புத்தியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆட்டுக்குட்டி நிறைய பேர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வந்து ஆடுகள் வளர்ப்பது ரொம்ப சர்வசாதாரணம். அப்படி வந்து ஆடுகளை நிறைய வளர்க்குறவங்க வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதில் ஒரு பர்டிகுலராக ஒரு ஆடு மேய்க்கிறவங்க கிட்ட ஒரு ஆடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சேட்டை செய்யும். எப்படி அப்படின்னா அது எல்லா ஆட்டுக்குட்டிலையும் இருக்கும். அதை பர்டிகுலராக ஒருத்தர் இடத்துல இருக்கிற ஒரு ஆடு வந்து ரொம்ப சேட்டை செஞ்சது. என்னங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் சொல்கிறத கேட்காது. இந்த கத்துது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ஆட்டுக்குட்டி மாதிரி ஓனர் சொல்கிறத கேட்காது. அது இஷ்டத்துக்கு தான் ஆடணும், அது நான் சொல்கிறதான் கேட்கணும், நான் சொல்கிற பேச்சை தான் கேட்கணுங்கிற மாதிரி ஒரு ஆடு. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து மொத்தமாக ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா தனியாக அது மட்டும் போயிட்டு நிறைய புல் நிறைய இலைகள் தலைகளை பார்த்துட்டு தனியாக மேய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தனியாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவரும் வந்து இந்த கூட்டத்தோட கூட்டமாக பார்க்கும்போது ஆடுகள்லாம் தெரியல, எண்ணிக்கை தெரியல. இது மாதிரி இதை கத்திக்கிட்டு போயிட்டு தான் இஷ்டத்துக்கு தான் செய்யணும்னு அடம் பிடிச்சி ஃபுல்லாக யாரோ சாப்பிட்ருக்காரு. வயிறு நிறைய முட்டை சாப்பிட்டுட்டு நல்ல வேலைடா நீங்கள் ஓனர் கூட போகலை, ஓனர் கூட போயிருந்தோம் அப்படின்னா வயிறு நிறைய சாப்பிட்ருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் வயிறு நிறைய வயிறு முட்டை சாப்பிடையும் அதால் முடியல. தண்ணி தாகம் பயங்கரமாக எடுத்திருக்கு. தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா என்ன ஆகணும், ஆட்டோமேட்டிக்காக தண்ணி தாண்டி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்த மொத்தத்தில் பார்த்துருக்கு. ஓனரும் தெரியல, மற்ற ஆட்டுக்குட்டியும் தெரியல. சரி ரைட்டு ஓகேன்னு சொல்லிட்டு அந்த புல்லை எல்லாத்தையும் விளக்கிட்டு இது பண்ணிட்டு பார்த்தா கிணறு. ஆஹா, பக்கத்தில் எவ்வளோ தண்ணியை வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு ஓனரை போய் தேடி இருக்கோமே, நம்ம கிறுக்கு பையில இருந்திருப்போம் போல தெரியுது நினச்சிக்கிட்டு அந்த ஆட்டுக்குட்டி தனக்கு தானே பார்த்துக்கிட்டு சரி ரைட்டு ஓகே நம்ம போய் இப்போ போய் தண்ணியை குடிப்போம்னு சொல்லிட்டு அந்த கிணத்துக்குள்ள வேக வேகமாக இறங்கி நல்லா தண்ணியை குடிச்சிருச்சு. ஏற்கனவே வயிறு முட்டை தின்னது, நல்லா தண்ணியும் குடிச்சிருச்சு. தண்ணியை குடிச்ச உடனே கிணத்துக்கு மேலே ஏறி தானே ஆகணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்டெப்பு ஏறி வச்சு பார்த்துருக்கு. அதால முடியல. ஏன்னா வயிறு முட்டை தின்னாச்சு, வயிறு நிறைய குடிச்சாச்சு, இப்போ மேலே ஏற முடியல. ஐயோ தெரியாதனமா ஓனர் பேச்சை கேட்காம இப்படி வந்து வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப கத்திருக்கு, கூப்பாடு போட்டிருக்கு. ஐயோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா மேலே ஒரு குரங்கு இருந்திருக்கு. என்னடா குரங்கு, மேற்கு தொடர்ச்சி மலையில சொல்ல தேவையில்ல குரங்கு அதிகம். மரத்தை பார்த்தா குரங்கு. ஆஹா குரங்கு நீயாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னையும் அப்புறம் வந்து அந்த குரங்கு என்னதான் உனக்கு பிரச்சனைன்னு ஐயோ என் ஓனர் பேச்சை கேட்காம நான் வாட்ட வந்து தண்ணியை குடிப்போம்னு சொல்லிட்டு கிணத்துக்குள்ளே இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லையும் சரி சரி இரு நான் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கேன்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணி பார்த்துக்க முடியல. சரின்ட்டு ஊருக்குள்ளே போய் போய் மக்களை போய் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரை அது சைக்கிளை எப்படியோ கஷ்டப்பட்டு கூட்டு வந்துருச்சு. கூட்டு வந்து ஐயா அந்த மாதிரின்னொடனே ஆட்டுக்குட்டி இறங்கி கயிறை கட்டி மேலே தூக்கி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து ஐயாப்பா உங்களுக்கு புண்ணியமாக போவான் சாமி, இப்படி ஒரு தெப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டுக்குட்டி எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு கிளம்பிருச்சு. ஆட்டுக்குட்டிக்கார ஓனராக அதுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டாரு, அது வேற விஷயம்.
இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஆடு காப்பாற்றப்பட்டுருச்சு, குரங்கு உதவி செஞ்சிச்சு, அதெல்லாம் அப்பாற்பட்டது. ஆழம் தெரியாமல் காலை விடாத. நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதுக்குள்ளதான் நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவு. ஒரு ஓனருங்கிறது ஒரு கடவுள் ஸ்தானத்துல கூட வச்சுக்கலாம், இல்லை ஒரு குடும்பத்துல ஒரு முக்கியமான தலைவர் ஸ்தானத்துல கூட வச்சுக்கலாம். நம்ம குடும்பத்துல தலைவர் என்ன சொல்றாங்களோ அவங்க வழியை தான் கேட்கணும். அதே மாதிரி கடவுள் எவ்வளி காட்டுறாங்களோ அந்த வழியில தான் பயணம் பண்ணணுங்கிறது. இதுல நம்ம ஆடு மாதிரி அவசர புத்தி பட்டுக்கிட்டு ஆழம் தெரியாம காலை விட்டுக்கிட்டு அவசரப்படுறது ரொம்ப ரொம்ப தப்பு. நமக்கு என்ன வருமோ அதை செய்யணும். நம்ம எல்லைக்கு உட்பட்டு என்ன பழங்கணுமோ அதை தான் பழங்கணும். இதுதான் அந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். Keep watch Vijay Tamil. Thank you. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நம்ம கண்டிப்பாக பழகலாம். மேற்கு தொடர்ச்சி மலை வச்சு வச்சு நான் சொல்றதுக்கான காரணம் வந்து இயற்கையோட ஒன்றிணையணும் அப்படிங்கிறதுக்காக தான். Thank you, thank you, thank you, thank you.